உங்களுக்கு ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவு இருக்குது அப்படின்னா ஆசிரியர் தேர்வு ஆணையம் இந்த எக்ஸாமை வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ கல்வி உளவியல், நீங்கள் பிஎட் படிக்கும்போது இருந்த அந்த எஜுகேஷனல் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வினாக்கள் இருக்கும், அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை மட்டும் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாமை வந்து எலிஜிபிள் ஆயிடலாம். இந்த எக்ஸாமில் எலிஜிபிள் இருந்தால் மட்டும்தான், அதாவது பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. நான் வந்து போன வருஷமும் படித்தேன், இந்த வருஷமும் படிப்பேன், அடுத்த வருஷமும் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் ஒரு டாப்பிக்கை நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்ல இருந்து ப்ராப்பரான டெஸ்ட்டை வந்து போட்டு பாருங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியம், English மீடியம் எல்லா பாடத்துக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவு இருக்குது அப்படின்னா ஆசிரியர் தேர்வு ஆணையம் இந்த எக்ஸாமை வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ பிஜி டிஆர்பி. ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். சேம் டைம் இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா first one main exam. So main எக்ஸாமை பொறுத்த மட்டும் நூற்றி பத்து வினாக்கள் உங்களுடைய பாடத்துல இருந்து கேட்பாங்க, அதை நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முப்பது வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உளவியல், நீங்க பிஎட் படிக்கும்போது இருந்த அந்த எஜுகேஷனல் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வினாக்கள் இருக்கும், அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பத்து மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் ஜிகே அதுலேருந்து கேட்பாங்க. டோட்டலாக நூற்றி ஐம்பது மார்க் ஆச்சு. இந்த நூற்றி ஐம்பது மார்க்கில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அடுத்த ஸ்டேஜான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து exam pattern, main exam. Same time இன்னொரு எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு. அப்போ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை மட்டும் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாமை வந்து எலிஜிபிள் ஆயிடலாம். இந்த எக்ஸாமில் எலிஜிபிள் இருந்தால் மட்டும்தான், அதாவது பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வரக்கூடிய தேர்வானது ஸோ ஆகஸ்ட் மாதம் வந்து நமக்கு அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எப்படி படிக்கீங்களோ அதை பொறுத்து ஈஸியாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஒரு அரசு ஆசிரியராக உங்களால் பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ சிலபஸை வந்து நல்லா பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பேசிக்கான அடிப்படை என்னவோ அதை வந்து நல்லா படிங்க. சேம் டைம் நான் வந்து போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன், நான் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், காலேஜில் வந்து லெக்சராக இருக்கேன், லேப் அசிஸ்டண்டாக இருக்கேன், அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து மேபி பாஸ் ஆகி ஒரு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகுறீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல் ஈஸியாக அந்த கிளாஸை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு சில மாதத்துக்கு வந்து பயமும் பதட்டமாக வந்திருக்கும். ஓகேவா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். சேம் டைம் நீங்கள் நல்லா படித்தா மட்டும்தான் ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, அப்போ சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், பேசிக்கான அப்டேட்டு. ஸோ சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன கண்டென்ட் இருக்கோ, என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் நல்லா படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, அதே மாதிரி நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் சொந்தக்காரனாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், கூட ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இது உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை எவ்வளவு டிமோட்டிவேட் டிமோட்டிவேட் பண்ணுவாங்களோ அப்படி பண்ணுவாங்க. பட் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு உண்மையிலேயுமே வந்து பசி இருக்கு, ஒரு அரசு பள்ளியில் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி பசி இருக்கு அப்படின்னா நீங்கள் படிக்கிற பட்சத்தில் தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்க, படித்தாதான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ சிலபஸை நல்லா பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து நல்லா பாருங்க. அடிப்படையான ஃபண்டமெண்டல் என்ன, சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள என்ன டாபிக் இருக்குது, அதாவது தமிழ் அப்படின்னா நான் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழில் என்ன டாபிக் இருக்குது, என்னென்ன டேட்டா இருக்குது, அதை வந்து நல்லா பாருங்கள். ஓகேவா? ஸோ இது வந்து எல்லா படத்துக்குமே வந்து பொதுவானது. சேம் டைம் டிகிரி லெவல் போகும்போது சிலபஸ் வைஸ் மட்டும் படித்தா மட்டும் போதுமானது. சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். ஓகே, அதே மாதிரி நான் வந்து போன வருஷமும் படித்தேன், இந்த வருஷமும் படிப்பேன், அடுத்த வருஷமும் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் ஒரு டாப்பிக்கை நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்ல இருந்து ப்ராப்பரான டெஸ்ட்டை வந்து போட்டு பாருங்க. அப்படி நீங்கள் டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்காங்க, நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம், த்ரீ ஹவரில் நூற்றி ஐம்பது வினாக்களை நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். ஓகேவா? நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த சில்லித்தனமாக வந்து சின்ன குழந்தைங்க மாதிரி ரீசன் சொல்லாமல் நீங்கள் படிக்கிற பட்சத்தில் மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எக்ஸாம் வந்து நடத்துவாங்க. ஸோ வேகன்சியை பொறுத்த மட்டும் எல்லா பாடத்துக்குமே வந்து நல்ல வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் நல்லா படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் வந்து வாங்க முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் மீடியம், English மீடியம் எல்லா பாடத்துக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. என்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் மட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ தமிழ் தகுதி தேர்வு and major test, psychology test, current affair G K test, இந்த மாதிரி நாலு டெஸ்ட்டு டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் இதுலையுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எம்எஸ்சி பிஎடு, எம்ஏ பிஎடு படித்து முடிச்சுட்டு நான் ஏன் தான் பிஎடு படிச்சனோ அப்படின்னு புலம்பக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு யூனிட்டும் எப்படி படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.